இந்த ஒரு விஷயம் கட்டாயம் நடந்தே தீரும். அது நல்லதா கெட்டதா, சாதகமா பாதகமா அப்படிங்கிற பதிவு தாங்க உங்களுக்காக இது. இந்த பதிவுல இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகளால் உங்களுக்கு வரக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, நீங்க எந்த விஷயத்துல ரொம்பவுமே கவனமா இருக்கணும், நீங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சுப காரியங்கள் நடக்குமா, இந்த வாரத்துல நீங்க நினைச்ச காரியங்கள் நிறைவேறுமா, உங்களுக்கு பலமா என்ன அமைய போகிறது, பலவீனமா என்ன நடக்கும், நீங்க மேலும் கவனமா எந்த விஷயத்துல எல்லாம் ஈடுபடணும், இது குறித்த தகவலை தான் நாங்க உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதிர்ப்புகளை கூட புத்திசாலித்தனத்தால முறியடிக்கக்கூடிய புதன் பகவான அதிபதியா கொண்டவங்க தான் இந்த மிதுன ராசியை சேர்ந்து நீங்க. உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் அமைய போகிற கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், மிருகசீரிடம், திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே புதன் கிழமையில லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை அடைய முடியும். ஆமாங்க, எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை எதிர்த்து போராடக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே உங்களுக்கு லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வருவதன் மூலம் கிடைக்கும். உங்களுக்கு லட்சுமி நரசிம்மர் பிடிக்கும் என்றாலும் ஓம் லட்சுமி நரசிம்மரே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களோட வாழ்க்கையில அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும், காரியத்தடைகள் விலகி செல்வ நிலை மேலோங்கி வளர உங்களுக்காக இறைவனிடம் நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால இரவு பகல் பாராமல் உழைத்து தொழிலில உங்களுடைய எதிரிகளையுமே திணறடிக்க போறீங்க. தொழிலாளர்கள் ஒத்துழைப்பால் புதிய முதலீடுகளை நீங்க செய்ய போறீங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ஏற்றுமதி இறக்குமதி தொழில புதிய சாதனையை படைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். சந்திரனின் இடமாற்றம் தொழிலுக்கு ஏற்றத்தை கொண்டு வந்து தரும். பியூட்டி பார்லர், அலங்கார பொருட்கள் விற்பனையகம் போன்றவை இது எல்லாமே நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இதன் மூலம் சுலபமாக உங்களுக்கு அரசு வேலைகள் நடந்து முடியும். இதுவரைக்கும் இழுபறியா இருந்த விஷயங்களையுமே நீங்க சர்வ சாதாரணமா நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. கட்டுமான தொழிலில் அவ்வப்போது சிக்கல்கள் வரலாம். புதன் பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது அரசு ஊழியர்களுக்கு அதிக நன்மை தரும் வாரம் இது. சம்பள உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே மகிழ்ச்சியை கொடுக்கும். குரு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது வேலைக்காக அலைந்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். செய்கின்ற தொழிலில் திருப்பு முனை வரும். சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சில போராட்டங்கள் தலைவலியை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை விலகும். சனி ஒன்பதாம் இடத்தில் வரும் பொழுது நெருக்கமான உறவுகளால் வில்லங்கத்தில் இறங்குவீங்க. அடையாளம் கண்டு அவங்களை விட்டு விலகிறது நல்லது. ராகு பத்தாம் இடத்தில் வரும் பொழுது பழைய பாக்கிகள் வசூலாகும். கேது நான்காம் இடத்தில் வரும் பொழுது பண வரவு என்பது உங்களுக்கு தாராளமா இருக்கும். பண வரவு தாராளமா இருந்தாலுமே செலவுகளுமே உங்களை ஆட்கொள்ளும்.
மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம், உங்கள் மூன்று பேருக்குமே இந்த வாரம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்திலுமே லாபத்தை நீங்க பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டாக போகுது. ஏன்னா எல்லா நன்மைகளுமே உண்டாகி உடல் ஆரோக்கியம் சிறப்பா அமையும். உங்களுடைய வாக்கு வன்மையால் எந்த ஒரு காரியத்தையுமே நீங்க சுலபமா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவே கூடுதலான லாபம் உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாம புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டாகும். வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை பளு குறைந்து மகிழ்ச்சி காணப்பட போகுது. எல்லா வகையிலுமே எல்லா விதத்திலையுமே இனி உங்களுக்கு முன்னேற்றம் தாங்க. அலுவலகத்திலையுமே இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கிடும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலம் கருதி நீங்க அக்கறை காட்ட போறீங்க. அவங்களுடைய எதிர்காலத்திற்கான சேமிப்பு தொடங்கவும் போறீங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் உங்களுக்கு தேவையான உதவிகள் அப்படிங்கிறது தக்க சமயத்துல கிடைக்கக்கூடிய யோகத்தை நீங்க பெற்றிருக்கீங்க. இதுவரைக்கும் தொழில், வியாபாரம், குடும்பம் அப்படின்னு எல்லா விதத்திலையுமே நிறைய எதிர்ப்புகளை சந்திச்சு வந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்து எதிர்ப்புகளுமே உங்களை விட்டு விலகக்கூடிய யோகத்தை பெற போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப நாளா தாமதமாகி வந்த சுப காரியம் ஒன்று உங்களோட இல்லத்துல சிறப்பாக நடக்கும். பெண்களுக்குமே நாங்க செய்யற எந்த ஒரு சிறப்பான வேலையுமே யாருமே பாராட்டல, அதை கண்டிக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு மனக்கவலை ரொம்ப நாளா இருந்திருக்கும். அந்த மனக்கவலைகளுமே தீரக்கூடிய யோகம் அமைய போகிறது. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களா இழுபறியா இருந்து வந்த வேலைகளை நீங்க இப்ப ரொம்பவுமே எளிதா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான ஆலோசனை கிடைக்கும். தேவையான நிதி உதவியுமே தக்க சமயத்துல உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்க்கும் வெற்றி கிடைக்க நீங்க கொஞ்சம் பாடுபடணும். எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் பெறக்கூடிய யோகத்தை மிதுனராசி அன்பர்கள் பெற்றிருக்கீங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் இருக்கிறவங்களால திடீர் பிரச்சனைகள், அதனால் வாக்குவாதம் இதெல்லாமே உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. அதுவும் ஒரு சிலர் எல்லாம் வீட்டை விட்டு பிரிந்து சென்று வெளியில் தங்க மாதிரியான சூழ்நிலை வரும். கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது ரொம்பவுமே நல்லதுதான். இப்படி இருந்தா குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். இல்ல நான் அவங்க சொன்னா நான் இப்படிதான் சொல்லுவேன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தா கட்டாயம் பிரச்சனை பெருசுதாகும். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் அப்படிங்கிறது வீண் அலைச்சல், வேலை பளு இது எல்லாமே கொஞ்சம் அதிகரிக்கும். வீண் வாக்குவாதங்களை நீங்களுமே தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். மாணவர்கள் அடுத்தவங்களை பத்தி விமர்சனம் செய்யறதா இருந்தாலும் சரி, கிண்டல் கேலி இது எல்லாமே தவிர்ப்பது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வழி அப்படின்னு சொல்லலாம். நீங்க கல்வியில கவனம் செலுத்துறது ரொம்பவுமே நல்லது. அதன் பிறகு புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் தடைப்பட்டிருந்த காரியங்கள்ல இருந்த தடைகள் நீங்கி நன்றாக நடந்து முடியும். கொடுக்கல் வாங்கல்கள்லையுமே இருந்த சிக்கல்கள் உங்களை விட்டு நீங்கும். எதிர்த்து செயல்பட்டவர்கள் உங்களை விலகி சென்றுடுவாங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொருளாதார நிலை அப்படிங்கிறது நல்லபடியா உயர்ந்து காணப்படும். நீங்களுமே எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை காண முடியும். பரிகாரமா நீங்க வரக்கூடிய பிரச்சனைகள் தீர நாலாயிர திவ்ய பிரபந்தம் படித்து வர காரிய தடைகள் நீங்கும். இதன் மூலம் குடும்பத்துல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை உண்டாகும். மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்க இந்த ஒரு விஷயத்தை நீங்க தவறாம செய்யலாம். அது மட்டும் இல்லாம புதன்கிழமையில லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு சங்கடங்களும் நீங்கும். இந்த நடைபெறக்கூடிய ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. எல்லா விதத்திலயுமே கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு இருந்த நிலை எப்படா மாறும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்திருந்த ஒரு கிரக நிலை மாற்றம் இப்பொழுது வந்திருக்கு. ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே நீங்க வெற்றி அடையக்கூடிய யோகத்தை பெற போறீங்க. உங்களோட உடல்நிலையில் ரொம்ப நாளா மருத்துவ செலவுகளால் தவித்து வந்த நீங்க உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இப்பொழுது உடல்நிலை சீரா இருக்கும். செஞ்சிட்டு வர தொழிலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். புதிய கிளை அல்லது புதுசா ஏதாவது தொழில் தொடங்கி நீங்க முன்னேறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கான சிறந்த ஒரு காலகட்டம் தான் இது. ஏன்னா தொழிலெல்லாம் முன்னேற்றம் காணும் வகையில இந்த கிரக நிலைகள் இருக்கிறதுனால நீங்க நல்லபடியா புதிய தொழிலை தொடங்கினா சிறப்பான முன்னேற்றத்தையும் பெற முடியும், பொருளாதார வளர்ச்சியும் அடைய முடியும். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் நிலையில ராகுவும் பாக்கியஸ்தானத்திற்கே செல்றதுனால உங்களுடைய நிலை அப்படிங்கிறது இப்பொழுது உயர்ந்து காணப்படும். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில், குடும்பம் அப்படின்னு எல்லா விஷயத்திலையுமே. அதே போல கோவப்படுறதை மட்டும் நீங்க தவிர்க்கணும். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படணும். குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது ரொம்பவுமே நல்லது. உங்களோட குழந்தைகளின் எதிர்கால நலன் கருதி அதற்கான முடிவுகளை இப்ப எடுத்தீங்கன்னா இன்னுமே சிறப்பானதா இருக்கும். முக்கியமா சேமிக்க தொடங்குறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. எதிர்காலத்துல நம்ம யாருக்கிட்டையும் கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வராது. அது வீடா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, குழந்தைகளா இருந்தாலும் சரி, கட்டாயம் உங்களுக்கு உதவியா அமையும். உங்களோட குழந்தைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்க இப்ப சேமிக்க தொடங்குறது ரொம்பவுமே நல்லது. இந்த சமயத்துல உங்களுக்கு குல தெய்வத்தின் அனுகூலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. பெரியவங்களோட ஆதரவுமே நன்மைகளை உண்டாக்கி கொடுக்கும். குல தெய்வ வழிபாடு செய்யறது இந்த சமயத்துல உங்களுக்கு இன்னுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களோட முன்னேற்றத்துல வரக்கூட தடைகளை உடைத்தெறியக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு அதிகரிக்க உங்களுடைய குலதெய்வம் உறுதுணையா இருக்கும். முடிஞ்சா குடும்பத்தோட குலதெய்வ கோவில் சென்று வச்சிருக்க நேர்த்திக்கடன் ஏதாவது இருந்தா அதை செலுத்திட்டு வாங்க. இனி வரக்கூடிய நன்மைகள் இன்னும் பல மடங்கு அதிகரித்து நன்மைகளாய் கிடைக்கும்.
அதே போல வரவேண்டிய பணமும் தக்க சமயத்தில் வந்து சேரும். குரு விரயஸ்தானத்தில் வரும் பொழுது அவருடைய மூன்று பார்வைகளுமே உங்களுக்கு முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்லக்கூடிய யோகம். லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றுள்ள சூரியனால் உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். இந்த சூழ்நிலை வரும் பொழுது வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வரும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் நீங்கி உடல்நிலை சீராக இருக்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் காணாமல் போகும். உங்களோட மனதில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல நீங்கிடும். இந்த சமயத்துல நீங்க நினைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே நடத்தி முடிச்சு சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகத்தை மிதுனராசி அன்பர்கள் பெற்றிருக்கீங்க. என்ன மிதுனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து வார்த்தைமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.